கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு ஆவணி மாதத்தில் 12 ராசிகளும் எப்படி இருக்கும், இந்த 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் செய்தால், எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பரிகாரம் செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை பற்றி எங்களால் முடிந்த அளவு ஜோதிட ஆலோசனைகளை தங்களுக்கு வழங்குவதில் பெருமையடைகிறோம். பரணி நட்சத்திரம் மேஷராசி. இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஆவணி மாதத்தில் இவர்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தினுடைய தொடக்கம் இவர்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை தருகிறது. ஏன்னா அந்த சூரியன் என்ன பண்றாருன்னா, கடைசியில் முடிகிற பொழுது பார்த்தீங்கன்னா சிம்மத்திலேருந்து கன்னிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவார். அந்த காலங்களில் இவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். ஆவணி மாதத்தில் 26 தேதிகளுக்கு பிறகு ஒரு சில பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்கலாம். அதுவும் குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், நகைக்கடை வைத்திருக்கக்கூடியவர்கள், தங்க நகை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் ஏற்படலாம். அதாவது தேவையில்லாமல் இந்த அடமானம் பிடிக்கிறதுல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால் ரொம்ப கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய கடைசி நாட்களில் நீங்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். குழந்தையின்மை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் சரி செய்யப்படும். இந்த மாதத்தினுடைய நாட்களில் இவர்களுக்கு இந்த குழந்தையின்மை அப்படிங்கிறது சரி செய்யப்படும். அதற்கு பிறகு இவர்களுக்கு கண்டிப்பாக வருகின்ற காலங்களில் குழந்தை பிறப்பதற்கான முன்னேற்பாடுகள் நடக்கும். அதோடு திருமணத்தடை, இந்த திருமணத்தடை அப்படிங்கிறது அசுவினி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த திருமணத்தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் சரியாகிவிடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் முடியாது, அடுத்த மாதத்தில் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகிவிடும். அஸ்வினி பரணி இந்த ரெண்டு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருமணத்தடை இல்லாமல் போய்விடும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நன்றாக இருக்கும். புதியதாக நீங்கள் அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவராக இருந்தால் இந்த மாதத்தில் அரசாங்க தேர்வுகள் எழுதலாம். மாணவர்களுடைய படிப்புகள் நன்றாக இருக்கும், அதில் எந்த விதமான குறையும் இருக்காது. கலை சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த கலை சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது, அதாவது இந்த கலைத்துறை அப்படிங்கிற போது சினிமா துறையில் ஸ்டண்ட் மாஸ்டர் அந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒரு சில தவறான செயல்களினால் உங்களுக்கு அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் ஒரு மேன்மை உடைய மாதமாகவும் சிறப்புடைய மாதமாகவும் அமைகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக முருகக் கடவுளை வணங்குங்கள். சஷ்டி அன்று விரதமிருந்து முருகக் கடவுளுக்கு 16 முறை சஷ்டி கவச்சம் படித்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய மாதமாக இருக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். ரிஷபராசிக்கு என்ன பலன், எப்படி இருக்கும், இவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கினால் நன்றாக இருக்கும் என்பதை பற்றி எங்களால் முடிந்த அளவு ஆலோசனைகளை வழங்குகிறோம். இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குரு உங்களுடைய வீட்டில் இருக்கிறார். வருகின்ற 26ஆம் தேதி வரை மங்கள குருவாக ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து உங்களுடைய வீட்டில் அமர்ந்து, அதுவும் 26ஆம் தேதி செவ்வாய் குரு சந்திரன் 3 பேரும் அமர்ந்து உங்களை நல்ல விதமான நிறைய விஷயங்களை நல்ல விஷயங்களை செய்ய போகிறார்கள். புதியதாக வீடு வாங்குகின்றவர்கள் வீடு வாங்குவதற்கு ஏதுவான ஒரு மாதமாக அமைகிறது. புதியதாக கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல விதமாக அமைகிறது. குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கும். சொந்த பந்தங்களுடைய நிகழ்வுகள் அதிகமாக இருக்கும். அதில் கலந்து கொண்டு உங்களுடைய நல்ல விஷயங்களை பேசி திருமண தடையை நீக்கிக் கொள்ளுங்கள். திருமண தடை நீங்கிவிடும். குழந்தையின்மை என்பது கண்டிப்பாக இருக்காது. மிருகசீரிட நட்சத்திரம் உடையவர்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த திருமண தடை என்பது நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகள் நன்றாக படிப்பீர்கள். அதில் எந்த குறையும் இருக்காது. அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் அரசாங்க தேர்வு எழுதலாம். இந்த மாதத்தில் அரசாங்க தேர்வு எழுதினால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு புதியதாக இடம் வாங்கி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே அமைகிறது. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நன்றாக இருக்கிறது. பிற்பகுதியில் ஒரு சில சந்தேகங்களோடு உங்களுக்கு பிரச்சனைகள் துவங்கும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து கொள்வது பிற்பகுதியில் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள், இந்த மாதத்தில் நீங்கள் முடிந்த அளவு திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபாடு செய்யுங்கள். இந்த திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அப்படி திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்ய முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் மலை மீது இருக்கக்கூடிய குன்றிருக்கும் மலை மீது இருக்கும் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக நன்மை நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதுவும் கிருத்திகை நட்சத்திரங்களில் இந்த முருகன் வழிபாடு அப்படிங்கிறது சிறப்புடையதாக இருக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
ஓம் பாஸ்கராய வித்மஹி திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த குரோதி ஆண்டு சிம்ம மாதம் சொல்லக்கூடிய இந்த ஆவணி மாதத்தினுடைய பலன்களை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த சிம்ம மாதத்தில் முதல்ல நம்ம கிரக சஞ்சாரத்தை பார்த்துடலாம். மேஷத்திலே கிரகங்கள் இல்லை. ரிஷபத்தில் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கார். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா 27/8 தேதி பிறகு மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு கடகத்தில் கிரகங்கள் இல்லை. கடகத்தில் புதன் பகவான் வக்ர அஸ்தங்கம் பெற்று இந்த 24 நாட்கள் இருக்கிறாரு. அதற்கு பிறகு சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கிறாரு. கன்னி ராசியில் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கேதுனுடைய சேர்க்கை பெயர்ச்சி ஆகிறது. சனி பகவான் வக்ரகதியில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் கும்பத்தில் இருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் இருக்கிறாங்க. இந்த மாதத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி கேதுவோடு சேர்க்கை பெறுகிறார். செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். இந்த மாத கிரகங்களுக்குண்டான பலாபலன் மேஷம் டு மீனம் வரை நாம் இப்போ பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் இரண்டாம் இடம் பலம் பெறுகிறது. இரண்டாம் இடம்னா தனக்காரகன் பலம் பெறுகிறார். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் தான் தனக்காரகன். அவர் ஒரு நல்ல ஒரு சௌபாக்கியமான இடத்துல இருந்து குருமங்கள யோகத்தை உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கார். 20 ஆவணி 11ஆம் தேதிக்கு மேலே இந்த செவ்வாய் பகவான் மிதுனத்துக்கு வர்றது உங்கள் ராசியாதிபதியான உங்களுடைய சுய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும். சகோதர உறவுகள் வெற்றி பெறும். சாமர்த்தியசாலியாக சகோதரனால் ஒரு பெரும் பாக்கியம் வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது போல உங்களுடைய இந்த ஆவணி மாதம் மூன்றாம் இடத்தால் வரக்கூடிய பெயர்ச்சி அவ்வளவு அபிவிருத்தி பெறுகிறது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்த விஷயம் என்னன்னா வாகன யோகம் உங்களுக்கு ஒன்று. ஏன்னா மூன்றாம் அதிபதி வக்கர அஸ்தங்கமாகிறதுனால பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் சேர்க்கிற விஷயங்கள், பழைய சொத்து பத்துக்கள் எல்லாம் விற்றுட்டு புது சொத்துக்களாக மாறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். உங்களுடைய பிள்ளைகள் நல்ல பெயர் புகழ் அடைவார்கள். பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பிரவேசிக்கிற காலம் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் செல்வ நிலையில் அடையக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். கடன் நோய் எதிரிகளிலிருந்து விடுபடக்கூடிய மாதம். ஏன்னா சுக்கிரன் கேதுவோடு சஞ்சாரம் பண்றார். அதனால மனைவியால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மனைவி வழியில் ஏதாவது வந்து சொத்து பத்துக்கள் பூர்வீகத்துலேருந்து அவங்களுக்கு பிறந்த இடத்துலேருந்து கொடுத்து அந்த சொத்தை விற்று எல்லா கடனையும் அடைச்சிட்டு ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு உண்டு. இந்த ஆவணி மாதம் காதல் வெற்றி பெறும் சொல்லலாம். 7, 5, 2கள்லாம் சம்பந்தப்படும் போது காதல் திருமணம் நடைபெறும். ஏற்கனவே நண்பர்களாக இருந்து திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா மனைவியாகிறது கணவனாகிறது, இது எல்லாம் ஒரு மிராக்கல் பாயிண்டில் நடைபெறும். ஆயுள் கிரகம் தான் எல்லாம் பார்க்குறேன். ஏன்னா வம்பு வழக்கு மருத்துவத்துக்கு உண்டான ஆயுள் கிரகமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுடைய சுய முயற்சியால் வாகனக்கடன், வண்டி கடன், வீட்டுக்கடன், இந்த கடன் அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கேட்ட மாத்திரத்தில் கடன் கிடைக்கும். ஆனால் அந்த கடன் பாதுகாப்பாக இருப்பதற்குண்டான சூழ்நிலையை நீங்களும் கிரியேட் பண்ணிக்கணுன்றது உண்மைதான். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், கை கால்கள் எல்லாமே நடுக்கம் இருக்கிறவங்க, கை கால் வலி, முதுகு வலி, தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னும் கூடுதல் ஆரோக்கியம் கிடைக்கிற மாதிரி மருத்துவத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கறது நல்லது. மூத்தோர் சொல் கேட்டவர்கள் என்றைக்குமே தோல்வி அடைந்ததில்லை. அதனால் தகப்பனுடைய பேச்சு, குருமார்களுடைய அறிவுரைகள் எல்லாமே இந்த மேஷராசி கொஞ்சம் அனுக்கிரகம் பண்ணிக்கணும். ஆமாம், ரிசீவ் பண்ணணும். அவங்க என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கவே கூடாது. எப்பயுமே மேஷராசிக்காரர்கள் பாக்கியாதிபதியான குரு பகவான் இன்னைக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை உங்களுக்கு எப்பயுமே யோகம்தான். அதனால் தந்தையாரை மதிக்க கற்றுக்கோங்க. தொழில்காரகத்துவ அதிபதி வக்கரகதியாக இருக்கிறதுனால இருக்கிற தொழிலை பெருசாக்கலாமா இல்லை அப்படியே இருக்கலாமா அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் உங்கள் தொழிலை விரிவடைவதற்கு உண்டான காலம்தான். தொழிலுக்குள்ளே உள்ளூர இருக்கக்கூடிய இந்த ரேக்கை இங்கே மாற்றலாமா, இந்த டேபிளை இங்கே மாற்றலாமா, வாஸ்து முறை சரியாக இருக்கா அப்படின்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் தாராளமாக மாற்றி உங்கள் தொழிலை வெற்றி அடை வைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. கண்டிப்பாக திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற வாக்குக்கு இணங்க எங்கு தேடினாலும் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்குண்டான சூழ்நிலை இந்த ஆவணி மாதம் கொடுக்கின்றது. இந்த மேலும் இந்த மேஷ ராசிக்காரங்க உங்களுடைய வளர்ச்சியை மேலே எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக அழகு திருமேனிநாதர் அப்படின்ற ஒரு பகவான் இருக்கார். அவரை சேவார்த்தி பண்ணி வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் வாழ்க வாழ்க வாழ்க. ரிஷபராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய மன ஆரோக்கியத்தையும் தன ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் அவதிக்குள்ளாக்குறார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால உடற்பயிற்சிகள் நீங்கள் செய்யணும், மூச்சு பயிற்சிகள் செய்யுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து, அதை முடியாதவங்க சில டைம் எடுத்துக்கின்னு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. வாக்கு பலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், நிரந்தரமான மனைவி, ரொம்ப நாள் வேண்டின்னு இருக்கக்கூடிய மனைவி, உங்களுக்கு ஏற்ற மனைவி வருவா. இப்போ இந்த மாதத்தில் எதிர்பார்த்த கலத்திரம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப தூரத்தில் நான் பெண் தேடின்னு இருக்கேன், பார்த்தா 2 கிலோமீட்டர்லேயே பெண் அமைஞ்சு போச்சுன்னு சொல்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய சுய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆமாம், ஏற்கனவே சொத்து பத்துலாம் பிரச்சனை இருக்குது, பங்காளி பிரச்சனை இருக்குது, அண்ணன் தம்பியில் சில ஈகோ இருக்குது, அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கு உண்டான மாதம் தான் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் 4ஆம் இடத்துலையும் பஞ்சமஸ்தானத்துலையும் பயணிக்கம் பண்ணுறதுனால உங்களுடைய பிள்ளைகளால் யோகம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகள் பேரில் சொத்து வாங்கிறதுக்கு உண்டான பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். 5ஆம் இடத்துல கேது பயணிச்சுன்னு இருக்காரு. சுக்கிரன் கேது சேர்ந்ததால் கண்டிப்பாக நீண்ட நாள் விற்க முடியாத சொத்துக்கள் இப்போ விலை போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கொடுக்கும். தேடி வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும் சார். வேலையை தேடி நீங்கள் போக போகிறீங்க. நம்மளை தேடி வேலை வருமா? இல்லை, நாம தான் வேலையை தேடி போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலால் இந்த மாதம் உங்களுக்கு 3 மடங்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகிறது. உடல் அமைப்பில் வயிறு சார்ந்த ரோகம் இருக்கிறவங்க, அஜீரண கோளாறு இருக்கிறவங்களெல்லாம் கூடுதலான ஒரு மருத்துவத்தை நாடுறது நல்லது. தந்தையார்கிட்ட இழிச்சொல் வாங்காமல் இருக்க கற்றுக்கோங்க. தந்தையினுடைய உறவுகளால் சற்று பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். தொழிலில் பெரிய இன்க்ரிமெண்ட் இல்லைனாலும் இருக்கிற தொழில் அப்படியே நிர்வகிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை முதல்ல நம்ம கிரியேட் பண்ணிக்கணும். புதுசாக பெருசாக முதலீடு எதுவும் போடாமல் இருக்கிற தொழிலில் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்மளால் சாதிக்க முடியுமோ அதை சாதனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லாபங்கள் பல மடங்கு வரக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா நிறைய சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த உலகத்தில் சாதனை செய்யக்கூடிய ஒரு ராசியாக இந்த ரிஷப ராசி எப்பயுமே இருக்கும். எல்லாருக்குமே டாமினேட் பண்ணக்கூடிய ராசி தான். இருந்தாலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் சனி வக்கரகத்தில் இருக்கிறதுனால அந்த தொழிலில் கொஞ்சம் சில அப் அண்ட் டவுன் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா லாபங்கள் உங்களை நோக்கி தான் வருது. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால 11இல் பாவி இருப்பது எப்பயுமே ஜாதகத்தில் நல்லது. அதுவும் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தொலைதூர பயணங்கள் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லப்படலாம். மறுமணம் நடக்குமா? அந்த கேள்விக்கே கட்டாயம் சனி வக்ரகதியாக இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல மனைவி நல்ல கணவன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக உடல் ரீதியான ஒரு மாற்றம் இருக்குது. அதில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள உடற்பயிற்சிகள் ரொம்ப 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 அவசியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேலும் இந்த ராசியினுடைய பலனை நீட்டிக்கிறதுக்கு பிரசன்ன வெங்கடேச பெருமாளை சேவார்த்தி பண்ணி பெருமளவு உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.